ஒன்றுண்ணா.
வா விக்கி,
எதுக்குண்ணா வர சொன்ன?
ஒரு சின்ன ஹெல்ப் விக்கி.
என்னண்ணா?
இந்த ஸ்கேலையும் இந்த ஐலைனையும் வச்சு வாயுமே மூக்கையும் சென்டராக வச்சு கரெக்டாக ஷேப் மட்டும் வரைஞ்சிரு விக்கி.
ஆ. எதுக்குண்ணா?
அது வேறு நாளைக்கு மீட்டிங் சொல்லிட்டாங்க. saloon போனால் பார்த்தா அவர் எங்கேயோ லீவாமா.
சரி. ஆ.
அப்புறம் மற்ற ஆள் கொடுக்குறக்குமே பயமாக இருக்குது தலையை. சரி அதுதான் நம்மளே இது பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பண்ண வச்சுக்க சும்மா குத்து மதிப்பு பண்ணோம்னா இங்கே கொஞ்சம் ஏற்றி பண்ணிடுறோம், அப்புறம் அங்கே கொஞ்சம் இறக்கி பண்ணிடுறோம், அப்புறம் இதையும் கொஞ்சம் ஏற்றுறாங்க போது மொத்தமாக எல்லாத்தையும் வளைச்சு விட்டுறோம்.
ஆ. இதெல்லாம் தேவைண்ணா. போய் எப்போ வேறு சொல்லணும், போய் பண்ணுண்ணா போண்ணா.
அப்புறம் அசிங்கமாக போயிடும்.
ஏண்ணா?
வேறு சொன்னாங்க விக்கி. இப்படி தான் போன மாதம் காலையில் கூப்பிட்டு மீட்டிங் வந்துடு தம்பி அப்படின்ட்டாங்க.
ஆ. சரி.
நம்மளுக்கு வேறு தாடி நிறையாக்குன்னு சொல்லிட்டு அப்புறம் அவசர அவசரம் என்ன பண்ணேன், இந்த ஐலைனர் நினச்சிட்டு டக்குன்னு வீட்டு வந்து சேப்பெல்லாம் வச்சு ட்ரிம் பண்ணிட்டேன்.
ஆ.
நல்லா தான் பண்ணிட்டேன்.
ஆ.
பண்ணிவிட்டு பார்த்தா இது பண்ணிவிட்டு மூஞ்செல்லாம் கழுவிட்டு அழிச்சு பார்க்குற போகவே இல்லை. என்னென்னு பார்த்தா பர்மனெண்ட் மார்க்கரு. அப்புறம் ஐயோ லேட்டும் வேறு ஆயிடுச்சு ஆஃபீஸ்க்கு. சரி போனால் மாட்டிக்குன்னு சொல்லிட்டு அப்புறம் ஒரு மாஸ்க் கழட்டி அதுக்கப்புறம் மாஸ்க் போட்டு அப்படியே போனேன்.
ஆ.
என்ன தம்பி என்னாச்சு அப்படின்னாங்க.
ஆ.
ஒன்றும் இல்லைங்க கொஞ்சம் ஜலதோஷம் அப்படின்ட்டு. ஓ அப்படியா சரி சரி அப்படின்ட்டாங்க. சாப்பிட்றதுக்கு போகும்போது லைட்டாக மாஸ்கில் ஓட்டை போட்டு ஸ்பூனில் எடுத்து சாப்பிட்டு அப்புறம் என்ன பண்ணுறது.
அப்படியே சாப்பிட்டீங்களா?
அதுக்கப்புறம் சாயங்காலம் வந்து பெட்ரோல் ஊற்றி இது பண்ண தின்னரும் இல்லை. சரின்னு சொல்லிட்டு பெட்ரோல் ஊற்றி இது பண்ணிவிட்டேன். அதை நீ கொஞ்சம் செக் பண்ணிக்கலாம்.
இதெல்லாம் தேவையாண்ணா? இது மழையில் என்ன பண்ணுவீங்க?
இது செக் பண்ணிக்கல, அதுன்னு போக மாதிரி தான் தெரியுது. போகுது போகுது. சரி இந்த ஒரு கோட்டை போட்டுவிடு.
சரி தாங்க, நல்லா தேவையில்லாத வேலை ப்ரோ.
அப்புறம் trimmer வேறு வாங்கி வச்சு ஒரு வேலை இல்லாமல் வாங்கி வச்சுக்குது, யூஸ் பண்ணணும்ல, பேட்டரி ஃபெயிலியர் ஆயிரு.
ஆமாம், இது எங்கே இப்போ எடுத்து வந்தீங்க? ஐலைனர் வாங்கினீங்களா புதுசாக?
அது வீட்டில் இருக்குது. வந்துருச்சு. ம் இந்த அழகாக வச்சு ஒரு கோட்டை போட்டுவிடு.
ஏ விடுங்க. ஆ, அதை அழிச்சிக்கலாம்ல, மறுக்க எப்படின்னா அழிச்சிக்கலாம்.
ம்
போதுமா ப்ரோ?
ஆ போதும்.
ஆ.
ஓகே, இதே மாதிரி இந்த பக்கம் போட்டு விட்ரு.
ஆ, ஓகேண்ணா.